அனுசம் நட்சத்திரத்தின் சிறப்புகள். அனுசம் நட்சத்திரமானது காலபுருஷ லக்கணமான மேசத்திற்கு 8ஆம் வீடான விருச்சக ராசியில் அமைந்துள்ளது. 8ஆம் பாவம் என்பது ஆயுள் ஸ்தானம். இந்த அனுசம் நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் ஆவார். சனிக்கு ஆயுள்காரகன் என்று பெயர். எனவே மாரக தசை நடப்பில் உள்ளவர்கள் கோச்சாரத்தில் மாரக ஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பவர்கள் அனுசம் நட்சத்திரம் நடக்கும் நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் ஆயுள் தோஷம் நீங்கும். அனுசம் நட்சத்திரத்தின் அதிதேவதை லட்சுமி ஆகும். இந்த நட்சத்திரம் காலபுருஷ லக்கணத்திற்கு 8ஆம் பாவத்தில் அமைந்துள்ளது. 8ஆம் பாவம் எதிர்பாராத தனவரவை குறிக்கும். ஆகவே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அடைய விரும்புபவர்கள் அனுசம் நட்சத்திரத்தன்று விரதமிருந்து வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் புதையல் எடுக்க விரும்புபவர்கள் அனுசம் நட்சத்திரம் நடக்கும் நாளில் விரதமிருந்து பைரவரை வழிபட்டால் வெற்றி அடைய வாய்ப்பு அதிகம் உண்டு.